நம்ம ஆத்துப்படவை வயக்காடு நடவு நட்டு இன்னையோட 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் முதல் களை பறிக்க போகிறோம். அக்காங்களும் வந்துட்டாங்க. 8 மணிக்குள்ளே எல்லாருமே வயக்காட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. 11 மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் அக்காங்க வயக்காட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. அப்படியே எல்லாருமே நலம் விசாரிச்சுக்கிட்டே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பா வீட்டிலேருந்து பச்சை மல்லாட்டை எடுத்துகிட்டு வந்தாங்களா, அதில் பாதி மல்லாட்டையை காய போட்டுட்டு கொஞ்சம் மல்லாட்டை எடுத்து நல்லா கழுவி மண் இல்லாமல் அலசி வேக வைக்கிறதுக்கு விறகடுப்பில் போட்டுட்டு போயிட்டேன். அது மாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா மல்லாட்டையில் ஒரு கோம்பு கூட இல்லாமல் சூப்பராக பொண்ணு போல் அஞ்சு கொடுத்து அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி களை பறிக்கும் போது 9 மணிக்கு டீ டைமுக்கு டீயும் அவிச்ச மல்லாட்டையும் சாப்பிட்டுட்டு திரும்பவும் களை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். டீ பிரேக் டைமும் ஒரு 10 நிமிஷம் கூட எடுத்துக்க மாட்டாங்க. நான் சொன்னால் கூட உட்கார மாட்டாங்க. உடனே டீயை குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு உடனே களை பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம உட்காருங்க செத்த நேரம்னு சொன்னால் கூட உட்கார மாட்டாங்க. டைமுக்கு வேலையை செஞ்சுட்டு டைமுக்கு களைஞ்சு போயிடுவாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை போகிறோம் கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி மதியானத்துக்கு சாப்பாடு சோறு ரசம் புடலங்க அவ்வளோதான். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.